5 தீக்குச்சியை வச்சு உங்களோட திஷ்டி தோஷத்தை, எதிர்மறைய பயத்தை போக்கக்கூடிய புரட்டாசி மாதத்தின் கடைசி நாள் வரும் வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்றைய தினத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான பரிகாரத்தை பதிவு செய்கிற, மறக்காமல் இதை செய்யுங்க. இதை செய்கிறதுனால என்ன பலன்? உங்களோட திஷ்டி காணாமல் போகும், உங்களோட பயம் காணாமல் போகும். புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா விதமான தடைகளும் எதிர்மறைகளும் காணாமல் போகும். ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் கடைசி நாளன்று யார் ஒருவர் தன் திஷ்டியை போக்குகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையே நல்லா இருக்கும். வரும் வெள்ளிக்கிழமை இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி 5 தீக்குச்சியை எடுத்துக்கங்க. அந்த 5 தீக்குச்சியும் ஒட்டுக்கா பத்திருங்க. பத்திட்டு ஓம் றிங் நசி நசி, ஓம் றிங் நசி நசி, ஓம் றிங் நசி நசின்னு 8 முறை வலதுபுறமா, 8 முறை இடதுபுறமா உங்கள் முகத்தை சுற்றி அப்படின்னு ஊதி விடுங்க. இது உங்களோட முகதிஷ்டியையும் மனதிஷ்டியையும் போக்கும். அதற்கப்புறம் ஒரு கையளவு கல்லுப்பெடுத்து குளிக்கிற தண்ணியில் போட்டுட்டு அந்த தண்ணியில் குளிச்சுட்டு நெற்றி நிறையா திருநீரை பூசிக்கங்க. பூசிட்டு ஒரு பிரியாணி இலையை எடுத்து ஓம் றிங் நசி நசி ஒரு முறை எழுதி நமஸ்கார முத்திரையை வச்சு 27 முறை சொல்லி அந்த பிரியாணி இலையை எரிச்சிட்டு உறங்குங்கள். அடுத்த நாள் ஐப்பசி பிறக்குது, ஆனந்தமும் செல்வமும் உங்களுக்கு வரும். சின்ன சின்ன எதிர்மறையை எல்லாம் நம்ம கழிச்சுக்கிட்டே இருந்தோம்னா பெரும் நேர்மறை ஆற்றல் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க பதிவு செய்கிறேன். இதை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மறக்காம வரும் வெள்ளிக்கிழமை இதை செய்யுங்க. சனிக்கிழமை தன திரியோதசியை முன்னிட்டு நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் எந்த ஆன்மீக பொருட்களை வாங்கினாலும் 20% ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் தரோம். தேவைப்படுறவங்க தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.